Welcome to vani channel. நம்ம இன்னைக்கு காட்டுமன்னார் கோவிலில் இருக்கிற வீரநாராயண பெருமாள் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதனால் இன்றைக்கி வந்து கோயிலை போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். கோயில் வரத்துக்கு முன்னாடியே ஆஞ்சநேயர் கோவில் இருக்கும் தெப்ப குளத்துக்கிட்ட. ஆஞ்சநேயரை ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகலாம். இதுதான் வீரநாராயண பெருமாள் கோவில். ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே கொடி மரத்துக்கிட்ட ஆஞ்சநேயர் இருப்பார். ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு கோயில் உள்ளே போகலாம். நாளைக்கு கும்பாபிஷேகன்றதுனால சாமியெல்லாம் அலங்காரம் பண்ணி யாகசாலையை அமைத்து யாகம் வளர்த்துட்டு இருந்தாங்க. அஞ்சு தலை நாகத்துக்கு மேலே சாமி வந்து பள்ளி கொண்டிருக்க மாதிரி சிலை இருக்குது பாருங்கள். சாமிக்கு தீபார்த்தனை காமிக்கிறாங்க. நேரில் போய் பார்க்க முடியாதவங்க இந்த வீடியோ மூலியமாக பார்த்து சாமியை சேவிச்சுக்கோங்க. கும்பாபிஷேகம் நடக்க போகிறதுனால கோவில்லாம் தூய்மைப்படுத்தி வச்சுருக்காங்க. இந்த மரத்துக்கு கீழே வந்து நாக சிலை இருக்கும். இந்த மரத்தை சுற்றி நிறைய செடிகள் இருக்கும். அதெல்லாம் செதுக்கி சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. விளக்கெல்லாம் எதுவும் நாளைக்கு கும்பாபிஷேகன்றதுனால விளக்கெல்லாம் எதுவும் போட முடியல. இதுதான் வந்து கோயிலோட உள்புறம். இதுதான் என்ட்ரன்ஸு. நாளைக்கு கும்பாபிஷேகன்றதுனால மூலஸ்தானத்தில் உள்ள பெருமாளை வந்து இன்றைக்கி துணி போட்டு மூடி வச்சுருக்காங்க. அதனால தான் வெளியில் வந்து சாமி அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. இது கோயிலை வந்து உள்புறத்தில் சுற்றி வரும்போது இங்கே வந்து மருந்து உருண்டைன்னு ஏதோ ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேலே கலசத்தில் கொண்டு வைப்பாங்களாம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். கடைசியில் வந்து யாகசாலையில் யாகம் வளர்க்குறது, சாமியோட அலங்காரங்கள் அது எல்லாமே காமிச்சிருக்கோம். அதனால் வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். இது கோயில் உள்ளே வந்து சுற்றி வர இடம் வந்து உள்ளே இன்னுமே பெயிண்டிங் ஒர்க் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மேலெலாம் அந்த கலசத்தில் ஏதோ வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க மேலே ஏறி.
நீர் மலர் பாதம் பரவி பெண்ணா தொடர்பாலு செய்மிடை இடமா சென்ற சோழ் கடமே வெள்ளம் கொழுங்க உலகளந்து நடமாடிய பெருமான் உருவம் தரநீளங்களே பொங்கமுன்னே நாரம்பிரான் பொங்கமான் மினென்மான்
மதங்க மகரிஷி ரொம்ப பவர். எங்கேயுமே இப்படி நான் கேள்விப்படல. மதங்க நீங்களாம் இதே ஊரா? ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஆடிப்பூர உற்சவம் முடிஞ்ச அன்னதானம் கொடுக்கலாம். முப்பதாம் தேதி உற்சவம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஆடிப்பூர உற்சவம். அவர் மேலே ஏறி போறாரா?
கொடியான் என்றவான் விண்ணது.
இருந்தா கூட எழுதலாம்.
ஆ சரி.
முடிசோடுதலாய் அடைந்தோம் திருமசன் தன்னால்.
எழுதுறியா? நம்மளே போட்டு வந்துருக்கோம்.
கண்டு கண்கள் துஞ்சுதலே.
இடம் நீர் சுட புகழ் வைகுந்தம் சிங்கையிலும் மத்தியிலோ நீயமக்க வைகுந்தம் என்றருளும் ஊடே போய் தேரோதம் சென்று திறக்கண் வளரும் தேராமாவெண்ணழகில் சேராமல் காப்பதற்கு இல்லையான் மத்தோடே உணவுடன் என்னாதிரே தாய் விசைப்பெண் வீரங்கு தான் கிடக்குமே மாலோர் மணிக்காம்பு.
ஆனாலும் சொல்லித்தும் கொள்ளேன். சேரா கிளிக்கிழவியம் மனைதான்.
நாளைக்கு கும்பாபிஷேகன்றதுனால ரொம்ப கும்பல் அதிகமாக இருக்கும். நாளைக்கு ஃப்ரீயாக வந்து சாமி கும்பிட முடியாதுன்றதுனால மொதல் நாள் சனிக்கிழமையே வந்து சாமியை கும்பிட்டுட்டு போயிடலான்னு சொல்லி வந்தோம். இந்த கோயில் வந்து காட்டுமன்னார் கோயிலில் இருக்குது. இந்த காட்டுமன்னார் கோயில் வந்து பழங்காலத்தில் எப்படி வந்து பேர் இருந்ததுன்னா சதுர்வேதி மங்கலம் மற்றும் வந்து வீரநாராயணபுரம்னு சொல்லி காட்டுமன்னார் கோயிலுக்கு வந்து பேர் இருந்தது. இந்த கோயிலோட குளம் எழுத்தாப்புல ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கும். இதுதான் இந்த கோயிலோட பெரிய தெப்ப குளம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த வியூ பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு கும்பாபிஷேகம் வீடியோவும் வரும். அது பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.